என் மனைவிக்கு 55 வயதாகிறது. எந்தக் கோயிலுக்குச் சென்றாலும் அவளுக்கு சாமி வந்துவிடுகிறது. குறிப்பாக அதிரும்படியான பக்தி பாடல்களைக் கேட்டால் இப்படி சாமி ஆடத் தொடங்கிவிடுகிறாள். இவளை கட்டுப்படுத்தி, இயல்புநிலைக்கு கொண்டுவர சில நிமிடங்கள் ஆகின்றன. இதன் காரணமாகவே, சிலருக்கு பக்தி பாடல்கள் கேட்கும்போது சாமி வருவது ஏன் என்பதை நாங்கள் ஆராய்கிறோம். இதை சிகிச்சையில் சரியாக்க முடியுமா? சென்னையைச் சேர்ந்த மனநல மருத்துவர் சுபா சார்லஸ் பதில் அளிக்கிறார். சாமி வந்து ஆடுவது என்பது நம் கலாசாரத்தில் ஊறிப்போயிருக்கும் ஒரு விஷயம். அதீத கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சாமி வந்து ஆடும் பழக்கம் இருக்கலாம். கடவுள் நம்பிக்கை என்பது தனிப்பட்டவரின் விருப்பம் சார்ந்தது. இப்படி சாமி வந்து ஆடுபவர்களிடம், இது ஒருவகையான மனநல பிரச்னை என்றால் பிடிக்காது. அவர்கள் கடவுளின் ஆக்கிரமிப்புதான் என்று நம்புவார்கள். கோயில்கள், ஆன்மிக கூட்டங்கள், பிரசாரங்கள் போன்றவற்றில் அமைதி, மன அமைதியை சேர்க்கும். இந்த மனநிலையை உளவியலில் 'சைக்கிடெலிக்' (Psychedelic) என்று சொல்வோம். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இதை மனநல பிரச்னையாக பார்க்க மாட்டார்கள். அவர்களது பிரச்னையை புரியவைப்பது முக்கியம். மூளையில் ஏற்பட்ட ஒருவித பலவீனத்தின் அறிகுறி என்று எடுத்து சொல்லி, தேவைப்பட்டால் மாத்திரைகள் கொடுக்கலாம். அளவுக்கதிகமாக கோபம், மன அழுத்தம் போன்ற பிரச்னைகளும் இருக்கலாம். அதற்கான சிகிச்சை வேண்டும். முதலில் நீங்கள் மனநல மருத்துவரைச் சந்தித்து தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். மேலும், உங்கள் கேள்விகளை கமென்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.